Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் வேலூர் மாவட்டத்தில் இருக்க மகாதேவ மலைன்ற கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பிரசித்தி பெற்ற சிவன் கோயில். இங்கே இருக்கிற சித்தர் பேர் வந்து மகானந்த சித்தர். இவர் விபூதி சித்தர்னு சொல்கிறாங்க. இவர் சாப்பிட்றதில்ல, குளிக்கிறதில்ல. இவர் வந்து நெருப்பு மேலே அமர்ந்து தியானம் செய்கிறத சொல்கிறாங்க. இவர் சிவன்கிட்ட வரம் வாங்கி வந்திருக்காரு. இவர் ஐநூறு வருஷம் உயிரோடு இருக்கிற மாதிரி சிவன் அருள் புரிஞ்சிருக்காரு. இந்த கோயிலோட திருப்பணிகளை இவர் தான் மேற்கொண்டிருக்காரு. இங்கே நடக்கிற அன்னதானத்துக்கும் இவர் தான் பொறுப்பெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவரை பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் கோயிலுக்கு வராங்க. நாம் இப்போ கோயிலை பற்றி பார்க்கலாம். இந்த கோயில் வந்து காட்பாடியிலேருந்து குடியாத்தம் போகிற வழியில் கேவிக்குப்பம் பஸ் ஸ்டாண்டு தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் ரைட் எடுத்தால் அஞ்சு கிலோமீட்டரில் இந்த மகாதேவ மலை இருக்குது. கேவிக்குப்பம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரைட் டேர்ன் வரும். அங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸில் இந்த கோயில் வரும். இங்கே போகிற பாதையெல்லாம் இந்த சித்தர் வந்த பிறகு தான் புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே உருவான கோயில், ரொம்ப பழமையான கோயில். இங்கே இருக்கிற சிவனும் நந்தியும் சுயம்புவாக தான் தோன்றியிருக்காங்க. இந்த சித்தர் வந்த பிறகு ரெண்டு புது கோபுரம் கட்டியிருக்கார். திரும்ப இன்னொரு படிக்கட்டு அமைச்சிருக்கார். இது ரொம்ப அமைதியான கோயிலாக இருக்குது. நிறைய பேர் வர்றாங்க. இந்த கோயிலில் காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் அன்னதானம் நடக்குது. இன்னும் இந்த கோயில் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் கட்டி முடிக்கவே இல்லை. கட்டி முடித்தப்புறம் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். போகிற வழியில் ஒரு பெரிய குளம் கூட இருக்குது. அந்த குளமும் இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. இதுதான் அந்த குளம். இன்னும் கட்டி முடிக்கல. ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கிங்க்கும் இங்கே நிறைய இடம் இருக்குது. இங்கே வந்து இந்த மலைக்கு போகிறதுக்கு பஸ் வசதியும் இருக்குது. வேலூர்லேருந்து போகலாம், இல்லை குடியாத்தத்துலேருந்து போகலாம். ஆனால் கேவிக்குப்பம் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து டைமுக்கு டைம் தான் பஸ் இருக்குது. அங்கேருந்து கேவிக்குப்பத்துலேருந்து ஆட்டோவில் கூட நீங்கள் போகலாம். இந்த கோயில் ரொம்ப விஸ்தாரமாக இருக்குது. எவ்வளோ கார் எவ்வளோ பஸ் வந்தாலும் பார்க் பண்ணலாம். அந்தளவுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. ஒரு பிள்ளையார் சிலை வந்து திறக்காமல் வச்சுருக்காங்க. எல்லா எல்லா சாமியோட சிலையும் இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க.
அப்புறம் கோயிலோட தேரும் இங்கே இருக்குது. அப்புறம் நாங்கள் கார் பார்க் பண்ணிட்டு மலை மேலே ஏறி நடந்து போனோம். போகிற வழியில் நிறைய குரங்குகளும் எங்களை மிரட்டிக்கிட்டே இருந்தது. சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப பயந்து அழறாங்க. மேலே போகும்போது கையில் ஒரு கொம்பு எடுத்துகிட்டு போனீங்கன்னா குரங்கு நம்ம கிட்ட வராமல் இருக்கும். இயற்கை எழிலோட ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். ஏறும்போதே ஒரு பிள்ளையார் சிலை இருந்தது. அதை தாண்டி மேலே ஏறி போனதும் ஒரு ஆஞ்சநேயர் சிலை, அப்புறம் ஒரு பெருமாள் சிலை. இதை தாண்டி போனதும் கோபுரம் இருக்குது. இங்கே தான் மூலவர் இருக்கார். வழி போகிற வழியிலெல்லாம் சிவன் சிலை, முருகன், வள்ளி தெய்வானை எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் போனோம். இது உள்ளே தான் மூலவர் இருக்கார். நந்தி சிலையும் இங்கே அழகாக வச்சுருக்காங்க. இங்கே மண்டபம்லாம் நல்லா கிரானைட் போட்டு நல்லா க்ளீனாக இருந்தது. இதுதான் மூலவர் மகாதேவர். இங்கே வந்து அம்மன் வந்து காமாட்சி அம்மன் இருக்காங்க. இது வள்ளி தெய்வானை, பெருமாள், எல்லா சாமியும் இருக்காங்க. இதுதான் மூலவர். இந்த கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குது. டெய்லி நிறைய பேர் வராங்க. அதுக்கப்புறம் ஒரு தாமரை பீடம் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயும் லிங்கம் வச்சுருக்காங்க. அப்புறம் நவகிரகம் வச்சுருக்காங்க. திரும்புகிற பக்கமெல்லாம் நிறைய சாமி சிலைங்க இருக்குது. இங்கே நூற்றி இருபத்தோரு அடியில் ஒரு திரிசூலம் வச்சுருக்காங்க. இந்த திரிசூலம் வச்சதே அவங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணியிருந்தாங்க. இங்கே வேலூர் குடியாத்தம் கேவி குப்பத்துலேருந்து இங்கே டெய்லி பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கவங்க, உடல் நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாருமே இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. மலை மேலே ஒரு பெரிய தேன் கூடு கட்டி இருந்தது, அதையும் பார்த்தோம். மேலேருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். மேலே ஏறி வர்றதுக்கு ரெண்டு மூணு படிக்கட்டு இருக்குது. அன்னதானத்துக்கு தனி வழி வச்சுருக்காங்க. இது வந்து தேர். இந்த கோயிலில் தேரும் சிறப்பாக நடத்துவாங்களாம். நாங்கள் வந்து சித்தரை தான் பார்க்கவே முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போகிறோம், அவரை பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாம் அந்த சித்தரை பார்த்துருக்கீங்களா? இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கீழே ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே நடராஜர், லிங்கம் இப்படி எல்லாமே வச்சுருக்காங்க, எல்லா சாமியும். ஆனால் உள்ளே போக முடியாத அளவுக்கு கிளாஸ் ரூம் ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க.
நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரான கோயில். ஒரு தரம் போனீங்கன்னா திரும்ப திரும்ப போவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்குற கோயில். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.